Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து பருப்பு கோலா உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து பெரிய கிளாஸில் இந்த அளவு காமிக்கிறேன். அதில் ஒரு டம்ளர் 2 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அதுக்கு ஒரு 6 வரமிளகா போட்டு ஊற வச்சுட்டேன். ஊறப்படும் போதே அதில் கொஞ்சம் சோம்பு போட்டிருந்துருக்கலாம். சோம்பு கொஞ்சம் வாயில் சிக்குதுன்றதுனால நான் சோம்பு பொடி துருக்கி இது நுணுக்கி வச்சுருக்கேன். இதை இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். சின்ன வெங்காயம் வந்து உருண்டைக்கு எடுத்து தனியாக இது பண்ணி வச்சுருக்கோம். அது கொஞ்சம் பூண்டு ஒரு நைஸாக நறுக்கிட்டு வெங்காயமும் கொஞ்சம் நைஸாக நறுக்கி வச்சுருவோம். அது 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். மீடியமான சைஸ் தான் 3 தக்காளி. இதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு, தக்காளி வெங்காயம் பூண்டு 3 தாளிக்கிறதுக்கு, கருவேப்பிலை கொத்தமல்லியும் உருண்டையோடு சேர்ந்து கலந்துக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு தேங்காய் ஃபுல் தேங்காய் திருகி வச்சுருக்கேன். தேவை கொஞ்சம் குழம்புக்கு கொஞ்சம் இது அவ்வளோ தேவையில்லை, ஒரு சின்ன முடியில் 1.5 மூடி எடுத்துக்கிட்டால் போதும். அது லெமன் சைஸில் ஒரு கொஞ்சம் பெரிய லெமன் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம உருண்டைக்கு வந்து இது போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை போட்டால் இன்னும் ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் உருண்டைக்கு. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் வடை பக்குவத்தில் எடுத்துக்க வேண்டியதான். பருப்பு வடை போடுவோம்ல, அந்த அளவுக்கு பக்குவத்தில் எடுத்து வச்சுக்குவோம். டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு பொடி, தேவையான அளவு உப்பு. காரம் பத்தாட்டினா நீங்கள் மிளகாத்தூள் போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம். இதில் பாதி போட்டுக்குவோம். டீஸ்பூனில் 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் போட்டுக்குவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வெங்காயத்தை முன்னாடியே நம்ம வடைக்கு இப்போ செய்கிற மாதிரி நல்லா மசிச்சு விட்டு கூட போட்டுக்கலாம். நல்லா தூள் தூளாக. அதுக்கு முன்னாடி பண்ணியிருந்துருக்கலாம், விட்டுட்டேன், பரவாயில்ல.
இதில் கடலைப்பருப்பு கூட நீங்கள் வந்து உளுந்து துவரம்பருப்பு ஊறப்படும் போது கடலைப்பருப்பு கூட நீங்கள் போடுறாந்தா ஒரு டம்ளருக்கு வந்து 1/4 டம்ளர் கடலைப்பருப்பு போடுறாந்தா கூட போட்டுக்கலாம். நான் போடல. 2 ஸ்பூன் பச்சரிசி கூட போடுவாங்க. நான் வெறும் இன்றைக்கி துவரம்பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். நம்ம புளி கரைச்சி வச்சிட்டோம். இது வந்து டேபிள் ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் இருக்கும் அளவு. இது டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டிருக்கேன். டேபிள் ஸ்பூனில் 1 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் தேவையான அளவு பார்த்துக்கோங்க. மல்லித்தூளில் மஞ்சள் போட்டு அரைச்சிருக்கோம். சும்மா ஒரு புது புளி வந்து ரொம்ப கருப்பாக இருக்குது, அதனால தான் கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்துக்கிறேன். பழைய புளி தான் நம்மக்கிட்ட இருக்கிறது. உங்களுக்கு புளி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் புளி ஜாஸ்தியாக கூட சேர்த்துக்கலாம். புளி நான் கம்மியாக தான் இங்கே சேர்த்துக்குவோம் நாங்கள். இப்போ குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து டேபிள் ஸ்பூனில் 3 ஸ்பூன் இருக்கும் ஆயில். சோம்பு, கொஞ்சம் வெந்தயம் தாளிக்கிறதுக்கு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பூண்டும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தையும் போட்டுருவோம்.
கூட தக்காளி சேர்த்துக்குவோம். இந்த நேரம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்குள்ளேயும் இதில் பாதி தேங்காயை அரைச்சி வச்சுட்டு வந்துடலாம். இதை பாதி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். இதில் கொஞ்சம் அரைக்கும் போது நீங்கள் கொஞ்சம் சோம்புத்தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்குறதுலையே நம்ம தேங்காயையும் இதிலே போட்டு வதக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்ச இந்த மசாலா குழம்ப இதை சேர்த்துருவோம்.
மூடி வச்சுருவோம். இப்போ குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு ரெடியாக இருக்குது. பச்சையாக போட்டால் கரையுமான்னு கேட்பீங்க, ஆனால் கரையாது இது. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ இந்த உருண்டையை நம்ம வந்து இட்லி சட்டியில் அவிச்சிட்டும் போடலாம், சும்மா எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டும் வைக்கலாம். நான் வந்து டேரெக்டாக இப்போ உருட்டி உள்ளே போட போகிறேன். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான், நம்ம உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.